நீங்கள் அரசியல் வாக்களிப்பீங்க? ஏன்னா இப்போ விஜயெல்லாம் வர போகிறாப்புல, அரசியலுக்கு வர போகிறாப்புல.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
இப்போ கட்சிக்காரங்க திமுக ஆண்டுட்டு இருக்கு. அரசியலுக்கு யார் வந்தால் நல்லா இருக்கும்?
மத்திய கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிஜேபி வந்து ஒரு எங்கே பார்த்தாலும் நாடெங்கும் ஒரு புதிய எழுச்சியை உருவாகிட்டு இருக்கு. அந்த கட்சி வந்துச்சுன்னா அந்த தமிழ்நாட்டு தலைவர் அண்ணாமலை வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறாரு. அவர் வந்து கட்சியை நல்ல முறையில் வளர்த்து கொண்டு வந்துட்டுருக்காரு. அவர் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஒரு ஆட்சியை அமைச்சு கொடுத்தாருன்னா தமிழ்நாடு ஒரு நல்லா சிறந்தாக விளங்கணுங்கிறது எங்களுடைய கருத்து. ஏன்னா புதுசாக உள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்க நாங்கள்லாம் பிரியப்படுறோம். ஏன்னா எல்லாருமே இப்போ 50 வருஷ காலம் திமுகவும் அதிமுகவும் ஆண்டுகிட்டு தான் இருக்குது. புதுசாக உள்ளவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தோம்னா ஒரு தமிழ்நாடு கொஞ்சம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். ஏன்னா இப்போ கேப்டன் வந்து நல்ல முறையில் வருவார், செஞ்சு கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கேப்டன் இது வரைக்கும் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்து அவர் உடல்நிலை சரியில்லைனால அவர் செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து இப்போ அண்ணாமலை அந்த இடத்துக்கு அண்ணாமலையில் தான் நாங்கள் பார்க்குறோம். கேப்டன் இதில் வந்து நாங்கள் அண்ணாமலையை பார்க்குறோம். அவர் வந்து அந்த கட்சியை வந்து நல்ல முறையில் வளர்த்து கொண்டு வரார். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவரோட இப்போ இவர் சிறப்பாக செயல்படுறாரு. அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறோம். அது வந்து இப்போ எங்களை மாதிரி உள்ளவங்கெல்லாம் இப்போ வந்து பிஜேபிக்கு ஒரு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கோம். வருங்காலத்துலேயும் கொடுப்போம். அவங்க பிஜேபி மூலியமாக போணுச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 10 எம்பிங்க வந்தாங்கன்னா மத்திய சபையில் நமக்கெல்லாம் இடம் நல்ல போஸ்டிங் கிடைக்கும், நல்ல கேபினெட் அமைச்சர் கிடைக்கும். அதை வந்து நாங்கள்லாம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா போன தடவை அந்த 39 சீட்லேயும் திமுக அணி ஜெயிச்சு நமக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லாமல் தான் இருக்குது இப்போ. ஏன்னா எந்த எதுவுமே தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நல்ல திட்டத்தையும் கொண்டு வர முடியலை. அப்படிங்கும்போது இப்போ ஆளுங்கட்சியோடு நம்ம சேர்ந்து இப்போ இது பார்லிமெண்ட்டுக்கு போனோம்னா நமக்கு தமிழ்நாட்டுக்கு வேணுங்கிற திட்டங்கள்லாம் நல்லா நிறையா கிடைக்கணுங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். அது வந்து இப்போ அது வரணும்னா பிஜேபி ஒரு 10 இடத்துலையும் ஜெயிக்கணும். ஜெயிச்சு வந்தால் தான் நமக்கு தமிழ்நாட்டில் நம்ம என்னென்ன திட்டங்கள் வேணுமோ நம்ம நல்ல திட்டங்களாக நம்ம வந்து அதில் கொண்டு வர நம்மெல்லாம் ஒரு பாடுபடணும். அது கொண்டு வர்றதுக்கு மத்திய கவர்மெண்ட்டும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
சரி, விஜய் அரசியலை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? விஜய் அரசியலை பற்றி
விஜய் அரசியல் வந்து ஏன்னா அவர் புதுசாக இப்போ தான் வந்திருக்காரு. அது என்ன இப்போ இந்த வர 2026 அவர் election 2024 அவர் நிற்கலன்னு சொல்லிட்டாரு. 2026 தான் நிற்க போகிறேங்கிறாரு. அப்படிங்கும்போது அவர் நாங்கள் புதுசாக உள்ளவங்களும் நாங்கள் ஆதரவு கொடுக்குறது ரெடியாக இருக்கோம். ஆனால் தமிழ்நாட்டில் அதை எப்படி என்ன எந்த இதில் சார்பாக அவர் நிற்கிறாரு, என்ன அவருடைய கொள்கையெல்லாம் இது வரைக்கும் சரிவாக தெரியலன்னா அவர் கொள்கையெல்லாம் நாங்கள் தெரிஞ்சதுன்னா நாங்கள் அவர் பக்கமும் வர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
2024 சார் எல்லாருமே ஆளுக்காள் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்கிறதோடு சரி, ஒன்றுமே செய்யலை. மாயாத்தை பார்த்தீங்கன்னா நீடூர் ரயில்வே கேட்டு ஒன்று, மாப்படிகை ரயில்வே கேட்டு, ரெண்டு பேருமே எம்எல்ஏவும் சரி எம்பியும் சரி ரெண்டு பேருமே வராங்க. ஓட்டு கேட்குற அன்றைக்கி மக்களை வந்து பார்க்குறாங்க. அதோடு முடிஞ்சு அவங்க போயிடுறாங்க. ஒன்று சென்னைக்கு போயிடுறாங்க, ஒன்று டெல்லிக்கு போயிடுறாங்க. வீடு கொடுத்துட்டு நல்லா ஜாலியாக தூங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கு ஒரு விடிவுகாலமே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் சும்மா சிம்பிளாக ரெண்டு ஒரு பெட்டி எடுத்துக்கிட்டு வர்றது, இன்ஜின் மட்டும் வந்துட்டு போகிறதுக்கு வெயிலில் 2 மணி நேரம் 1 மணி நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. மாப்படுகையில் நிற்க வேண்டியதாக இருக்குது. பாவம், அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சீசன் ஆரம்பிச்சு வெயில், இதெல்லாம் சித்திரை வைகாசி ஆனி மாதம் வரலையும் வெயில் தான், கஷ்டப்பட்டு போகணும். ஓட்டு போட்டு ஒன்றுமே புண்ணியம் இல்லை. வராங்க, ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராருங்கிறாரு, ஒரு விடியலும் தரல, சும்மா இருந்துக்கிட்டு இருக்கு. எங்களோட கருத்து கணிப்பு அன்புமணி ராமதாஸ் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா மது ஒழிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நட ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, கொடுத்தா ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா நல்லது தானே. இதே எங்களோட வாய்ப்பு. நாங்கள் ஓட்டு போகிறதெல்லாம் அன்புமணி ராமதாஸுக்கு தாங்க, பாமகவுக்கு தான்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வரதை பற்றி சொல்லியிருக்காப்ல, உங்களோட கருத்து கணிப்பு என்ன?
எல்லாருமே வந்தால் நல்லது தான் சார். ஏன்னா அவங்க வந்து ஒரு நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறையா பசங்களுக்கு படிப்பு எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும். அதுமாதிரி அண்ணாமலைக்கும் கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா பிஜேபியாக இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. புதுசாக வருது சரி, இதே ஆட்டமாகவே ஆடி உட்காந்துட முடியாதுல்ல. திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, காங்கிரஸ் மூணுத்தையுமே மாற்றி மாற்றி அடித்து தமிழ்நாடு குட்டி சேராக தான் இருக்குது. ஒன்றுமே இல்லை, எந்த விஷயமும் செய்யலை. நல்லா செய்யணும்னா வர்ற புதுசாக உள்ளவங்களை கேண்டிடேட்டுக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னா நல்லா இருப்பாங்க சார். இதான் என்னோட கருத்து கணிப்பு. இது என்னோட கருத்து கணிப்பில் நிறைய பேர் இருக்குது. இதில் என்ன ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், கோச்சிக்காதீங்க, நீங்கள் என்ன எப்படின்னு தெரியாது. அன்புமணி ராமதாஸை பொறுத்தளவுக்கு எல்லாருமே இந்த ஜாதிங்கிற ஒரே ஒரு முத்திரையை குத்தி வீணாக்கிறாங்க. அதை கொஞ்சம் விலைக்கு அவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல. ஒரு 5 வருஷம் தானே, 50 வருஷத்தை வீணாக்கிட்டு இருக்கோம். ஒரு 5 வருஷம் சரியில்லைன்னா பார்த்துட்டு அடுத்து மாற்றி போடலாம்ல. இது என்னோட கருத்து கணிப்பு சார்.
ஓகே சார், நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.